அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல வீதிகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான படுவாங்கரை பெருநிலப்பரப்பை ஊடறுத்து செல்லும் அம்பிளாந்துறை வீரமுனை பிரதான வீதி பலத்த சேதத்திற்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் இவ்வீதியின் புனரமைப்பு குறித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர்கள் நேரடி கள விஜயம் மேற்கொண்டு மதிப்பீடு செய்து வருகின்றனர். வெள்ளப்பெருக்கினால் இவ்வீதி முற்றாக வெள்ளத்தில் மூழ்கியிருந்ததனால் இவ்வீதியுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டிருந்தது. இந்நிலையில் பிரயாணிகள் இவ்வீதியை தற்காலிகமாக பயன்படுத்துவதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் தெரிவிக்கின்றனர். தற்போதைய நிலையில் குறித்த வீதியில் வெள்ளம் வடிந்தோடியுள்ளதால் இவ்வீதியினூடாக மக்கள் அச்சமின்றி பயணம் செய்ய முடியும் என வீதியை நிரந்தரமாக திருத்தியமைக்கும் பணி விரைவில் முன்னெடுக்கப்படும் எனவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் தெரிவித்துள்ளனர்.
ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் காரணமாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு பிராந்தியத்தின் களுவாஞ்சிக்குடி வேலைத்தளத்தின் கீழ் இருக்கின்ற பராமரிப்பின் கீழ் இருக்கின்ற இந்த பாதையானது அம்பலாந்துறை வீரமுனை பாதை என அழைக்கப்படுகின்றது. இது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக எங்களுடைய பாதுகாப்பு படையினரால் இந்த பாதையை தடை செய்து இந்த வெள்ளம் வடிந்தோடும் வரைக்கும் இந்த பாதை மூடப்பட்டிருந்தது. அந்த வெள்ளம் காரணமாக இந்த பாதை கிட்டத்தட்ட எட்டாவது கிலோமீட்டரிலிருந்து பத்தாவது கிலோமீட்டர் மட்டும் சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு தினங்களாக சனி ஞாயிறு இரண்டு தினங்களாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மாகாண பணிப்பாளர், பிரதம பொறியியலாளர், நிறைவேற்று பொறியியலாளர் அவர்கள் கள விஜயம் மேற்கொண்டு இரண்டு தினங்களும் சாதாரணமாக மக்கள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு சேஃப்டி அடிப்படையில் அந்த பாதைகளை நாங்கள் புனரமைத்து தற்பொழுது இந்த பாதையினால் பாதசாரிகள் போகக்கூடிய அளவுக்கு இந்த பாதை டெம்பரரியாக புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாதையினை பயன்படுத்துகின்ற மக்கள் எந்தவித அச்சமுமின்றி பயணிக்கலாம். இதற்குரிய நிரந்தரமான வேலைகள் எதிர்வரும் காலங்களில் மதிப்பீடு செய்யப்பட்டு அதுக்குரிய வேலைகள் நடைபெறும் என்பதனை பாதசாரிகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.